பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் தீமோத்தேயுக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 6 முதல் 8 வரை. இறைப்பற்று பெரும் ஆதாயம் தருவதுதான், ஆனால் மன நிறைவு உள்ளவருக்கே தரும். உலகத்தில் நாம் எதையும் கொண்டு வந்ததில்லை, உலகத்தை விட்டு எதையும் கொண்டு போகவும் முடியாது. எனவே உணவும் உடையும் நமக்கு இருந்தால் அவற்றில் நாம் மன நிறைவு கொள்வோம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த நாளிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கிறதை நீர் அறிந்திருக்கின்றீர். எங்களுடைய மன விருப்பங்களை நீர் உணர்ந்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, நீர் எங்களுடைய தேவைகள் ஒவ்வொன்றையும் சந்திக்கின்றீர். உண்ண உணவு கொடுக்கின்றீர், உடுக்க உடை தந்திருக்கின்றீர், தங்குவதற்கு இடம் தந்திருக்கின்றீர், அன்பு செய்வதற்கு தாய் தகப்பனை கொடுத்திருக்கின்றீர், நல்ல உறவாடி மகிழ்வதற்கு நல்ல உறவுகளையும் உடன் பிறப்புகளையும் எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, நாங்கள் உம்மை தேடி வரும் பொழுது உமது கரங்களில் இருந்து நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு செல்கின்றோம். அந்த தருணத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இதுவரை நீர் எங்களுக்கு செய்த எல்லா காரியங்களுக்காக உமக்கு நன்றி அப்பா. குடும்பத்தில் சமாதானத்திற்காகவும் அமைதிக்காகவும் ஜெபித்த வேளையிலே எங்களுடைய குடும்பங்களிலே சமாதானத்தையும் அமைதியும் கொடுத்து இருக்கின்றீர். குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபித்த நேரத்திலே குழந்தை பாக்கியத்தை கொடுத்து இருக்கின்றீர். உடல் உள்ள நோயிலிருந்து குணமடைய வேண்டும் என்று சொல்லி கண்ணீரோடும் உருக்கத்தோடும் உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து மன்றாடி ஜெபித்த வேளையிலே எங்களுடைய கண்ணீரை கண்டு உடல் உள்ள சுகத்தை தந்திருக்கின்றீர். அதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஐயோ, எனக்கு வயது முதிர்ந்தது ஆகிவிட்டதே, தலை நரைத்து போய் விட்டதே, என்னுடைய பிள்ளைகள் என்னை கவனிப்பார்களாம், என்னை பார்த்து கொள்வார்களாம் என்கின்ற ஏக்கத்தோடும் எண்ணத்தோடும் இருந்த பொழுதும் ஆண்டவரே, நீர் எங்களை தேடி வந்து நான் உனக்கு தகப்பனாய் இருக்கின்றேன், நான் உனக்கு தாயாக இருக்கிறேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் எங்களை தாளாட்டி சீராட்டி ஆரோக்கியத்தை தந்து வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நிலை வாழ்வின் வார்த்தையை ஒவ்வொரு நாளும் எங்களுடைய உள்ளத்தில் பதிய வைப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலும் கூட தகப்பனே, எங்களுடைய பாவங்களை நினைத்து மனம் வருந்தி இதோ உம்மை நாங்கள் நாடி தேடி வந்திருக்கின்றோம். உமக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம். உமக்கு எதிராக நாங்கள் குற்றம் புரிந்திருக்கின்றோம். உம்மிடம் இருந்து பெற்றுக்கொண்ட அந்த இறை பற்றையும் மன நிறைவையும் இழந்து தவித்து கொண்டு இருக்கின்றோம். இந்த உலகத்தில் இருந்து எதையும் எடுத்துக்கொண்டு போக முடியாது என்பதை அறிந்து இருந்தும் கூட பொருள் செல்வத்தை தேடி அலைந்து திரிந்து கொண்டு எங்களையே நாங்கள் தொலைத்து பல வகையான வேதனைக்கு உள்ளாகி ஆண்டவரே பாவத்தில் விழுந்து எழுந்து வர முடியாமல் அறிவீனமாக தீமையை செய்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. அந்த நேரத்திற்காகவும் நாங்கள் மன்னிப்பு கேட்கின்றோம். அவ்வாறு செய்து கொண்டு இருக்கிறவர்களுக்காகவும் ஜெபிக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்குவீராக. தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் இந்த உலகத்திற்குள் எதையும் கொண்டு வந்தது இல்லை என்பதை உணர வைத்திருக்கின்றீர். யார் யாரெல்லாம் நான் அதை செய்து விடுவேன், இதை செய்து விடுவேன், என்னிடம் பொன் இருக்கின்றது, பொருள் இருக்கின்றது, என்னுடைய பிள்ளைகள் என்னை சூழ்ந்து இருக்கிறார்கள், என்னுடைய மகன் மகள் பெரிய வேலையில் இருக்கின்றார், நான் அரசு வேலையில் இருக்கிறேன் என்று சொல்லி தன்னையே பெரியதாக நினைத்து கொண்டு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தகப்பனே, ஒவ்வொருவரும் உம்மிடம் வந்து தம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே நீர் அவர்களோடு கூட இருக்கின்றீர். யார் யாரெல்லாம் உம்மை தேடாமல் இருக்கிறார்களோ அவர்கள் நடுவில் நீர் செயலாற்றுவது இல்லை என்பதையும் இந்த நாளிலே நாங்கள் உணர்ந்து இருக்கின்றோம். தகப்பனே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு இந்த நாளிலே அவர்களை உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி தூய்மைப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அதிசயங்களை செய்கிறவரே, உன்னதரே, பெரியவரே, பரிசுத்தரே, எங்களுடைய பாவங்களை மன்னித்ததைப் போல எங்களுக்கு எதிராக பாவம் செய்தவர்களையும் யாரையெல்லாம் பாவத்தில் விழ வைத்தோமோ அவர்களையும் இந்த நாளிலே நீர் மன்னித்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி நாங்கள் விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இதோ அதிகாலையில் என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். குழந்தை செல்வங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். விசுவாசத்தோடு உம்மை நம்பி இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். பாவ மன்னிப்பிற்காகவும் மீட்புக்காகவும் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, உம்மால் எல்லாம் படைக்கப்பட்டது என்பதை உணர்ந்து கொள்ளும்படியாகவும் எல்லாம் என் ஆண்டவருடைய கரங்களில் இருந்து வருகின்றது, என் ஆண்டவர் நற்செயல்களை மட்டுமே செய்வார் என்கின்ற எண்ணத்தோடு அவர்கள் இருக்கவும் இந்த நாளிலே நீர் அவர்களோடு பேச வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
புனித பவுல் கொலோசெயருக்கு எழுதிய திருமுகத்திலே 1வது அதிகாரம் 10வது இறை வார்த்தையை வாசிக்கும் பொழுது, நீங்கள் அனைத்திலும் ஆண்டவருக்கு உகந்தவற்றை செய்து அவருக்கு ஏற்புடையவர்களாய் நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பயன் தரும் நற்செயல்கள் அனைத்தும் செய்து கடவுளை பற்றிய அறிவில் வளர வேண்டும் என்கின்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் அது வார்த்தைகளை வாசிப்பதற்காக எங்களுக்காக நீர் நேரத்தை கொடுத்திருக்கின்றீர். அந்த நேரத்தை தகுந்த முறையில் பயன்படுத்தி ஆண்டவரே உமக்கு உகந்தவற்றை செய்யவும் உமக்கு ஏற்புடையவற்றை செய்யவும் ஆண்டவரே பயன் தரும் நற்செயல்களை செய்து என் ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாகவும் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு அருளிய அன்பை குறித்து ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் யோசித்து அதன்படி நடந்து அந்த அன்பை குடும்பத்தோடு இருக்கிறவர்களிடம் பகிர்ந்து கொள்ளவும் பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையோடு ஜெபிக்கவும் மன உறுதியோடும் பொறுமையோடும் நடந்து கொள்ளவும் என் ஆண்டவருடைய பெயருக்கு மாட்சியை கொண்டு வரக்கூடிய பிள்ளைகளாகவும் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. போர் முனைகளில் இருக்கக்கூடிய நாடுகளை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. அநேக நாடுகள் இந்த உலகத்திலே ஆயுதங்களை தயாரித்து கொண்டு இருக்கிறார்கள் ஆண்டவரே. கொடுமையை விளைவிக்கக்கூடிய ஆயுதங்களை தயாரித்து ஒவ்வொரு நாட்டையும் பயம் காட்டிக் கொண்டு இருப்பதையும் பார்க்கின்றோம் அப்பா. அநேக நாடுகள், சிறிய சிறிய நாடுகள் பயத்தில் இருக்கின்றன, பெரிய பெரிய நாடுகள் ஆதிக்கம் செலுத்துகின்றன. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் உருவாக்கி கொடுத்த இந்த உலகத்தை யாரும் அழித்தால் அவர்களை நீர் அழித்து விடுவீர் என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவருக்கு பயந்து போர்களை தவிர்த்து சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் ஒவ்வொரு நாட்டிலுள்ள தலைவர்களும் தங்களுக்குள் உடன்பாடு செய்து கொண்டு வாழ்வார்களாக. அதற்கு அவர்களுக்கு போதுமான ஞானத்தையும் அறிவாற்றலையும் நீர் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். போர் முனையில் பாதிக்கப்பட்டு தன்னுடைய குடும்பத்தை இழந்து, கையை இழந்து, காலை இழந்து, சுயநினைவு இல்லாமல் உடல் உறுப்புகளை இழந்து தவிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய மருத்துவ செலவுகளை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவருடைய. அவருடைய குறைபாடுகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய சோகங்களையும் கண்ணீரையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். தகப்பனே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக. தொட்டு நீர் குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை என்பதை அவர்கள் அறிந்து புரிந்து கொண்டு நடக்கவும் இந்த நாளிலே என் ஆண்டவருக்கு உகந்த செயல்களை செய்யக்கூடியவர்களாகவும் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட போரில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, இயற்கை சீற்றத்தினால் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்கள் எல்லாவற்றையும் கேட்டதற்காக நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனு தினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இதோ உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி உமது மகனுடைய இரக்கத்தையும் அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.